திருவண்ணாமலையில் ஆந்திராவைச் சேர்ந்த இளம்பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதில் 2 காவலர்கள் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் குரு தண்டபாணி வழங்க கேட்போம். குரு வணக்கம். இந்த சம்பவம் குறித்த முழுமையான விவரங்களை சொல்லுங்க குரு.
திருவண்ணாமலை ஏந்தல் புறவழிச்சாலையில் நேற்று இரவு பணியில் ஈடுபட்டிருந்த 2 காவலர்கள் ஆந்திராவைச் சேர்ந்த ஒரு இளம் பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார்கள். அதாவது நேற்று திருவண்ணாமலைக்கு ஆந்திராவில் இருந்து ஒரு பெண் மற்றும் அவரது சகோதரி ஆகிய இருவரும் சாமி தரிசனத்துக்கு வந்த நிலையில் அவர்கள் அங்கிருந்து ஏந்தல் புறவழிச்சாலையில் செல்லும் போது அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த சுந்தர் மற்றும் சுரேஷ்ராஜ் ஆகிய 2 காவலர்கள் அந்த இளம்பெண்களை அழைத்து சென்று அருகில் உள்ள ஒரு தோப்பில் வைத்து அந்த ஒரு இளம்பெண்ணை தனது சகோதரியின் கண்முன்னாகவே பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டுள்ளார்கள் செய்துள்ளார்கள். இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனையடுத்து புகாரின் பேரில் அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட சுந்தர் மற்றும் சுரேஷ்ராஜ் ஆகிய 2 காவலர்களை தற்போது காவல்துறையினர் கைது செய்து அவர்களிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் பாதிக்கப்பட்ட இளம்பெண் ஒன்று தற்போது திருவண்ணாமலை அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அங்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நன்றி குரு தண்டபாணி விவரங்களுக்கு. திருவண்ணாமலையில் ஆந்திராவைச் சேர்ந்த இளம்பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சம்பவத்தில் 2 காவலர்களை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் குரு தண்டபாணி வழங்க நாம் கேட்டோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.